சாப்பாடு தேத்தி நான் வியாழக்கிழமைண்டு. அதுக்கு பிறகு என் பிள்ளை குளிச்சுட்டு வர எடுத்தவரா. அப்போ என் பிள்ளை குளிக்க போனதாம். அதுக்கு பிறகு எனக்கு தெரியாது. சுகி இவ தான் நான் டிலக்ஸு சுகி டிலக்ஸ் ஏற்றி கொண்டு போனேன். அவ தான் கூப்பிட்டு என் பிள்ளைய எப்படி மாட்டிட்டு நான் என்ற கடவுளே, ஐயோ. இல்லை, அவருக்கு ஏன் தாமரை பூ? அந்த குளத்திலே தாமரை பூ இல்லை.
அந்த குளத்துல தாமரைப்பூ நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் இண்டையோட இந்த கேஸை விடுறோம்.
அவர் தாமரை பூ.
போலீஸுக்கு நாங்கள் பயப்படுறோம். போலீஸ் என்னென்று எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கள்கிட்ட பிள்ளைய சதி செய்ய வேணும். போலீஸ்ன்றதார் அவன் அரெஸ்ட் பண்ணுற கசிப்புக்காரர கஞ்சாக்காரர வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம். எங்கண்ட பிள்ளைய கொண்டு போய் குளத்தில் குளிக்க வாக்க என்ன தாய் தகப்பனே குளத்தில் குளிக்க வாக்க கொண்டு வந்தீங்களே எங்கண்ட பிள்ளையே. அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை, தீர்த்தமாடுற கேணி, அந்த கேணியில் கொண்டு எங்கண்ட பிள்ளைய நீங்கள் சம்பந்தம் இல்லாமல் பத்த மறைவிலே ஒரு சனம் சஞ்சரி ஒன்றும் இல்லை. அதே இடத்துல என் பிள்ளைய பொடி கொண்டு வந்தீங்க. சரி, பொடி எடுத்தா நீங்கள் நாங்கள் ஐயோ இந்த பிள்ளைக்கு பொடி மந்திய ஆஸ்பத்திரியில் பொடி இடக்கண்ட ஏன் கள்ள பேர் கொடுத்த நீங்கள்? கொண்டு போனால் ரெண்டு பேரும் கள்ள பேர் கொடுத்துருக்கீர்கள். ஒன்று, நாங்கள் இங்கேருந்து போகும்போது ஆரண்ட பிள்ளையோட அநாத மாதிரி என்ற பிள்ளை கிடந்தது.
போனில் கிடந்த எல்லாம் அழிச்சிருக்கிறேன்.
போய் பார்க்க அவற்றை போன அண்டு புல்லா கதைச்சு அவ்வளத்தையும் அழிச்சிருக்கிறீர்கள்.
போனில் கிடந்த இதெல்லாம் அழிச்சிருக்கிறேன்.
என்ன காரணம்? தம்பி போன் வேண்டார், பக்கத்து ஒரு தம்பி நின்று போனை பறிச்சு ஒரு மத்தியானம் போன் கொடுக்க இல்லை. அதுகள் பெராதியில் போன வேண்டே இல்லை. அதெல்லாமே அந்த கதைச்ச நம்பர் எங்கே போனது?
அப்போ இந்த கதைச்சிருந்தா நாங்கள் இந்த நம்பரை பிடிச்சி இன்றைக்கு ஆளை பிடிச்சி இன்றைக்கு ஒரு ஒழுங்கு செய்திருப்போம். அப்போ சதி இல்லாமல் இது என்ன நடந்தது? எந்த உள்ள குளிக்கிறான் 2 மணிக்கு 2:30 கிட்ட சாப்பிட்றான், வெளியில் போய் அப்புறம் குளிக்க வாரானே. ஏன் இந்த புள்ள தாமரைப்பூ என்ன வெள்ளிக்கிழமை பூசாரிக்கு பூ கொண்ட மாலை போடுறதுக்கு இல்லை யாரெண்டாலும் வாங்க இந்த குளத்தில் காட்டுறோம் ஒற்று பூ, வெள்ளைப்பூவோ தாமரை பூவோ எது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் இண்டியோட பிள்ளைங்க கேஸை வெட்டி விடுறோம், வெட்டி விடுறோம். வேற பொலிசு சம்பந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான், இதுதான் தாட்டு இடமன்ட்டு. நாங்கள் திரும்பி டேண்டக்கிட்ட ஏன் ஓடி நீங்கள் அந்த பொலிசை நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் மந்தியாக்கு, அந்த பொலிசை நீங்கள் மந்தியை கொண்டு வந்திருக்கலாம். இந்த ஒரு ஆக்கள் தான் இதுதான் பொலிசன்னு சொல்லி தீரையில் எங்களோட தம்பி ஓடி போக அவன் மோட்டர் சைக்கிள் எடுத்துக்கொண்டு விட்டான். அதே லோயரை கேட்டு நாங்கள்
ஆபத்தில் ஒரு பிள்ளை இருக்கும்போது, ஆபத்தில் ஒரு பிள்ளை இருக்கும்போது அந்த அந்த போலீஸ் என்னத்துக்காக மீட்கா விட்டாங்க?
அதானே
சரி, சரி புள்ள வாரது இயற்கை, சரி புள்ள வாரது இயற்கை. சரி, சரி புள்ள வாரதா நீ ஒரு போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கிற, போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கக்குள்ள நீங்கள் என்ன இருக்கணும்? பிள்ளைய காமாந்து பண்ணியிருக்கணும். அப்போ நாங்கள் இந்த கேஸை
ஆமாந்து பண்றதை விட அந்த பிள்ளைகள் எல்லாரையும் தண்டிச்சு ஒரு இதுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுவரும் சேர்த்து அந்த செய்திருக்கு.
அப்போ நாங்கள் எங்களுக்கு கையில் சந்தேகம் வருந்தானே.
சந்தேகம் இல்லை தம்பி, சந்தேகம்தான். எங்களுக்கு சதி செய்தவன்கள் தான். எங்கண்ட பிள்ளையில் அவருக்கு 3 மாம்பழ பிள்ளை, அது வேற ஏதோ ஒரு சொல்லுங்க. இங்கே என்ன செட் அவுட்டாக நிற்குதுண்டு
சரி சரி சரி.
தொடைக்கெல்லாம் வந்து உடம்பு சுட்டோன்னு இருக்குது. அதெல்லாம் சந்தேகப்பட்டு நான் பிடிச்சினான்.
பேர் தெரியல,
நான் காம்பராக்க விட விட மாட்டேன்னு பிடிச்சிட்டு நின்றான். அப்போ எல்லாருமே தடுத்தவன் காம்பராக்க போகிறதுக்கு அந்த சின்னதம் எல்லாம் குறியா நின்றவன்
தெரியல, நாங்கள் பேர் கேட்கல. ஓய்
ஐயோ ஐயோ.
காம்பராக்க போடணும் போடணும்னு. ஆனா இந்த சொந்த வந்த மேல வந்து காட்டுல இல்ல, கொண்டு வந்தது சின்ன தான் எல்லாம்.
பேருங்கோ
அதுல எனக்கு ஒரு புள்ளியான விஷயமா எனக்கு தெரியுது. அதுக்கும் கூட நடந்த ஆரம்பத்துல வந்து எல்லாமே பிள்ளையா தெரியுது.
கேட்டோ
அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படவில்லை. அவர் ஆளை ஹாஸ்பிட்டலில்.
சுவேந்தர் தான் சுவேந்தர்.
ஓ, மற்றது ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல சைன் வச்சா என்ன மாதிரின்னு தெரியாது.
ஒருத்தருக்கும் நம்பர் கொடுக்காத எங்க சொல்லி குடிக்காரு.
என்ன கேட்க நான் சொன்னா இப்ப விடுத்தாங்கன்னா எல்லாரும் விடுத்தானாக்கெல்லாம் அவன் அப்பா அம்மா அதில் மாதிரி வேற ஒன்றும் மாட்டேன். அந்த சைன் வச்சாலுமே எனக்கு பிடிச்சிடும். இந்த சைன் வச்சு கொடுத்தால் 6 நேரம் கதையும் கன்ஃபார்ம் பண்ணி தரும். சிவரூபன் என்ற பேர்ல சைன் வச்சு கிடாக்கு, அந்த ஆள் 6 நேரம் பிடிச்சி தருவான்.
எங்க?
அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து சைன் ஒரு ஆள் பிடிச்சு கிடாக்கு சிவரூபன் என்று. அந்த ஆளையும் கூப்பிடணும். சிவரூபன் என்றாருன்னா எனக்கு தெரியும்.
அது தெரியும் உங்களுக்கு யாருன்னு?
அது என்ன என்னன்னு தெரியாதே. சைன் கூட யார் வச்சு கொடுத்தா என்ன கேட்க நான் சைன் வைக்கிறாது. நானும் வந்து மாமன் தான், அப்பா அம்மா அவ வேணும் சைன் வைக்கிறதுக்கு. அந்த சைன் வச்சதா அதெல்லாம் கரெக்டான விஷயம். மற்ற முக்கியமான விஷயம் வந்து 3:30 மணிக்குன்ற புள்ள வீட்டை சாப்பிட்ட புள்ளைய போன் பண்ணி கூப்பிட்டது.
சைன் ரெண்டு பொடி பொடி கொடுக்க கள்ளப்பேர் கொடுத்துருக்காங்க.
போன் நம்பர் அழிச்சாலும் பிள்ளை அவர்கிட்ட போன்ல இருந்த ஒரு நம்பரும் இல்லை. 16ஆம் தேதி இருந்த நம்பர் ஒன்றும் இல்லை. அது எதுக்கு அழிக்கணும்?
ஓ அந்த பொடி கொடுக்கக்குள்ள கேட்டு எழுதுறாங்க, கள்ளப்பேர் கொடுத்துட்டு வந்துக்கிறாங்க.
அந்த நம்பர் எல்லாம் அழிச்ச ஒரு ஆதாரம் வேணும். இதுக்கு ஒரு முடிவு வேணும்.
ஃபோன் கையில் எடுத்துட்டீங்களே?
ஓ கள்ளப்பேர் அந்த தாட்ட பொடியல்லே உண்டுதான் ரெண்டு தான்.
போன் அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த பிரச்சனை தெரிஞ்சா படிக்க எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஒரு முடிவு வேணும்.
ஏன் யாரும் கொண்டு வராங்க?
ஓ,
அவங்க கொண்டு தங்களை சொந்த பேர் கொண்டு
இந்த லாஸ்ட் நின்ற சீனியராம் ஏன் இது வரைக்கும் இன்னும் இந்த புள்ளைய பார்க்க வரையில? குளிச்ச நீங்கள், நீச்சல் நீங்க எல்லாம் சொல்றீங்க. இது வரைக்கும் இந்த புள்ளைய வந்து யாராச்சும் பார்த்த நீங்களோ? ஆ? பழகுற வரைக்கும் பழகி முடிஞ்சுது. அதுக்கு இதுக்கு ஒரு காரணம் இல்லை. வராதுக்கு என்ன காரணம்?
கொடுக்கணுமென்று தானே பொய் வசந்தி விட்ட நீங்கள்.
அது எனக்கு ஒன்று தெரியா பாவம். இல்ல, என்ன மேராச்சும் உள்நோக்கத்தை சரி செய்யணும் தெரியும். அப்படி செய்யாதவங்க, இப்படி செய்யாதவங்க, செய்தவங்களுக்கு பிரச்சனை உண்டு. விரட்டினோம், அதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா அவ கேட்க பயப்படுறா. இல்ல வேண்டாம், அத்தனைக்கு அதான் பயப்படுது. என்ன நடக்குன்னு தெரியாங்க எனக்கு என்ன. நேற்று கூட மந்திகள் இருந்து கேட்கிறேன், எனக்கு இதுல டவுட் இருக்கு, இந்த போஸ்ட்மெண்ட் செய்யாதீங்க. அதே மாதிரி கொடியா போலீஸ் இப்ப போற விளத்தி போட்டு லேண்டோல நான் கேட்கிறேன், சார், நேற்று வரைக்கும் நீங்கள் சந்திரன் மறைச்சீங்களோ உள்ள death ஆகிட்டுன்னு சொல்ல நான் பார்க்க போது கொடியா சந்திரன் மறைக்கிறார். அது நான் பருத்துற போலீஸ். அதே போலீஸ் இன்றைக்கு லேண்டில் போறார் என்ன கண்டுட்டு. அப்ப போலீஸும் போய் தானே திருப்பி திருப்பி இன்றைக்கு லேண்ட் ஓடிக்கொண்டு போற போலீஸ் அதே போலீஸ். அப்ப போலீஸ்ல வந்து கடும் பிழையான விஷயம் இருக்கு. நான் இப்போ வாகனத்தில் வந்துட்டு இந்த ஃப்ரெண்டோட இதே லேண்டோ திரும்பி போகுது. அதே போலீஸ் இப்ப வாகனம் ஓடிக்கொண்டு போகுது. அதே போலீஸ் சொல்லுது, நான் கொடியா போலீஸில் பருத்துற போலீஸ். நான் கேட்குறேன் நேர, சார், நான் உங்களை கண்டு நான் பருத்துறோட திருப்ப நீங்க சொன்னீங்க. இப்போ நிற்கலன்னா பக்கத்தில் அந்த மோட்டர் சைக்கிளை மறைச்சு செக் பண்ணினாங்க. வெளுத்தி போட்டு நேற்று வேற வேற கேட்குறேன், சார், நீங்கள் கொடியா போலீஸ். நான் கொடியா போலீஸ் இல்லை ஐயா, நான் பருத்துற போலீஸ். அப்போ அந்த போலீஸ் அந்த பொய்யை சொல்லணும் நேற்று. இன்றைக்கு லேண்டோடின போலீஸு நேற்று மந்தியில வந்து சொன்ன கதை இதுதான், நான் கொடியா போலீஸ் இல்லை, பருத்துற போலீஸ். அந்த பொய்யையும் போலீஸ் சொல்றதுக்கு இந்த காரணம் மட்டும் இருக்கணுமே. போலீஸ்ண்டா போல போலீஸ் வந்து மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸ் மக்களுக்கு அநியாயம் செய்யக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு போலீஸ் தேவையில்லை. இந்த மக்கள் ஒரு சின்ன ஒரு பிள்ளையை சேர்த்துக்கொள்ள முள்ளு பறெல்லாம் செய்கிறீர்கள். அப்ப நீங்க செய்யலாம் சரியோ? இந்த போலீஸை பொறுக்கிறதுக்கும் போலீஸ் தான் காரணம். மக்கள் போலீஸை பொறுக்க போலீஸ் தான் காரணம். இல்லாட்டி போலீஸ் யாரும் பொறுக்க தேவையில்லை. போலீஸுக்கு எல்லா இதுவும் நாங்கள் செய்வோம்.
சரி சரி.